கிறிஸ்துவுக்குள் மாணவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக வேதனை நம்முடைய வாழ்க்கையில நன்மையை கொண்டு வருகிறதா அல்லது அழிவை ஏற்படுத்துகிறதா என்பதை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக தியானித்த வேளையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த அளவுல அது அந்த வேதனையின் மத்தியில் எவ்வளவு பெரிய நன்மை உண்டானது என்பதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். நாளில் நாங்கள் தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் அவருடைய அவர் தெய்வமாக இருந்து மனுஷன் ரூபம் எடுத்து மனுஷனுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் உலகத்துக்கு வந்ததே பார்க்கிறோம், அவர் மிகப்பெரிய ஒரு வேதனையை கடந்து செல்லும்படிதான் அவர் வந்தார். இயேசுவோட இருந்த சீஷர்கள், சீஷனான ஜூதாஸ் காரியத்தை காட்டி கொடுத்தான். அவரோடு இருந்து, அவரோடு சாப்பிட்டு, அவரோடு படுத்து, அவரோடு இருந்தவன் இயேசு குறித்து காட்டி கொடுக்கும் பொழுது அவருடைய வேதனை எவ்வளவாக இருந்திருக்கு பிரியமானவர்களே. அங்க நாங்கள் பார்க்கிறோம், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுலே அங்கே அவன் காட்டி கொடுக்கறதை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்பதோட எழுபத்தி ரெண்டு பகுதியில் பார்க்கிறோம், இயேசுவோடு இருந்த எல்லா சூழ்நிலை இயேசுவோடு இருந்த பேதுரு இயேசுவை மறுதளிக்கிறான். அந்த வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட வேதனை எவ்வளவா இருந்திருக்கும் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல சொல்லப்படுகிறது, இயேசுவை துப்பினார்கள், உமிழ்ந்து துப்பினார்கள், அவர் ஏளனம் பண்ணினார்கள், வசை பாடினார்கள். அந்த வேதனை எவ்வளவாய் அவர் சகித்திருப்பார். அது மாத்திரமல்ல, லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி மூன்றுல அழகா சொல்லப்படுகிறது, அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். இரண்டு கள்ளர்கள் நடுவிலே, வலதுபுறம் ஒரு கள்ளன், இடதுபுறம் ஒரு கள்ளன் இருக்க நடுவிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். அல்லேலூயா. அங்கே வேதம் அழகா சொல்லுது, கபாலஸ்தலம் என்ற இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு குற்றவாளியும் இடதுபுறத்தில் ஒரு குற்றவாளியுமாக சிலுவையிலே அறைந்தார்கள். அந்த வேதனை அனைத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பொறுமையோட சகித்தார். அல்லேலூயா. யாருக்காக சகித்தார்? அவர் எங்களுக்காக யாவற்றையும் சகித்தார் பிரியமானவர்களே. அதனாலதான் அவர் எங்களுக்காக யாவையும் சகித்தபடினால் தான் வேதம் சொல்கிறது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது அதிகாரத்துல அழகா சொல்லப்படுது, ஆறாம் வசனம் தொடக்க நம்ம பார்க்கும் பொழுது அங்க சொல்லப்படுகிறது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல் ஆனார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலான அவரை உயர்த்தி, அல்லேலூயா. வானோர் பூதலத்தோர் எல்லாரும் இயேசுவின் நாமத்தை வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழான முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு செய்தார். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய மேன்மை. அவர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சகித்தார், அந்த வேதனையை தாண்டி சென்றார். அதனாலதான் கர்த்தர் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். அல்லேலூயா. அவரால் எல்லாம் ரட்சிப்பு இல்லை. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவரால் என்று வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கு மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அல்லேலூயா. காரணம் என்ன பிரியமானதோடைய பிள்ளைகள், அவர் எங்களுக்காக யாவை சகித்தார். அந்த வேதனை அவருக்கு அழிவை கொடுக்கவில்லை, அந்த வேதனை அவரை உயர்த்தியது. அல்லேலூயா. அந்த ரட்சிப்புக்கு பாத்திரமான வழியை திறந்தது அவரை கொண்டு. அவரை அலை அல்லாமல் ரட்சிப்பில்லை இந்த உலகத்தில் யாருக்கும். அவரே ரட்சிப்பின் வழியை உண்டு பண்ணினார் வேதனைகளை தாண்டி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவருடைய வாழ்க்கையில் வருகிற வேதனைகள், கவலைகள் எல்லாமே நமக்கு ஒரு மேன்மையை கொடுக்குமே தவிர, அது நன்மையை உண்டாக்குமே தவிர அது அழிவுக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.